சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். நாளொன்றுக்கு 4000 கடவுச்சீட்டுகளை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம். பாராளுமன்றில் உணவு கட்டணம் பாரிய அளவில் உயர்வு கண்டது. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி, நெல்லுக்கு விலை நிர்ணயம். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் இன்று நாடாளுமன்றில் சலசலப்பு. எம்பிக்களுக்கான வாகனங்கள் தொடர்பில் அரசின் தீர்மானம். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தை 24 மணித்தியாலங்களும் இயங்க செய்து நாளொன்றுக்கு 4000 கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிக பணியாளர்கள், ஓய்வு பெற்ற உத்தியோகஸ்தர்களை அரசு சேவைகள் ஆணைக்குழுவின் உடன்பாட்டுடன் ஒப்பந்த அடிப்படையில் கடமையில் ஈடுபடுத்துவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கடவுச்சீட்டு பற்றாக்குறையை தவிர்ப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள புத்திஜீவிகள் குழுவின் விதந்துரைக்கமைய 11 லட்சம் பி வகை கடவுச்சீட்டுகளை சமகால விநியோகஸ்தர்களுக்கு வழங்குவதற்கான பெறுகை செயன்முறை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க தற்போதுள்ள கடவுச்சீட்டு விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள தாமதத்தை நீக்குவதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் நடவடிக்கைகளை தொடர்ந்து 24 மணித்தியாலங்கள் மேற்கொள்வதன் மூலம் நாளொன்றுக்கு 4000 கடவுச்சீட்டுகள் வீதம் வெளியிடுவதற்கான வேலை திட்டம் ஒன்று திட்டமிடப்பட்டுள்ளது. இன்று முதல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்காக 2000 ரூபாய் பணத்தை செலுத்த வேண்டும். பாராளுமன்றத்தில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வு இந்த மாதம் 1ஆம் திகதி முதல் அமலுக்கு வந்தாலும் இந்த மாதத்திற்கான பாராளுமன்ற அமர்வு இன்று கூடியதால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்கான குறித்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களின் உணவிற்காக நாளாந்தம் வசூலிக்கப்படும் பணம் 2000 ரூபாவாக உயர்த்துவதற்கு பாராளுமன்ற சபை குழுவில் கடந்த 23ஆம் திகதி தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி பாராளுமன்ற உணவகத்தில் காலை உணவின் விலை 600 ரூபாவாகவும் மதிய உணவு 1200 ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதே சமயம் ஒரு கோப்பை தேநீரின் விலை 200 ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த புதிய விலைகள் பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் அமுல்படுத்தப்படவுள்ளது.
ஒரு கிலோகிராம் நெல்லுக்கு வழங்கப்படும் விலைகளை அரசாங்கம் இன்று நெல் சந்தைப்படுத்தல் சபை மூலம் அறிவித்துள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபை நெல் கொள்வனவு செய்யும் விலைகளை அறிவிப்பதற்காக இன்றைய தினம் விசேட ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்திருந்த நிலையில் அதில் விவசாய அமைச்சர் KD Lalkantha மற்றும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதன்போது உரையாற்றிய அமைச்சர் KD Lalkanth, நாங்கள் உலர் நெல்லினையே கொள்வனவு செய்வோம். நாட்டரிசி நெல் ஒரு கிலோகிராமை சந்தைப்படுத்தல் சபை 120 ரூபாவிற்கு கொள்வனவு செய்யும். ஒரு கிலோகிராம் சம்பா நெல் 125 ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்படும். ஒரு கிலோகிராம் கீரி சம்பா நெல் 132 ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படும். அரிசியின் விலை குறித்து சிந்தித்தும் விவசாயிகளின் உற்பத்தி செலவுகளை கருத்தில் கொண்டும் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றார். யாழ் மாவட்ட சுயேட்சை எம்பி ராமநாதன் அர்ஜுனாவின் தலையில் பிரச்சினை என்பதால் அவரை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர இன்று நாடாளுமன்றில் தெரிவித்தார். இதனையடுத்து நாடாளுமன்றத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. கடந்த 29ஆம் திகதி அனுராதபுரம் பகுதியில் வைத்து திட்டமிட்ட வகையிலே என்னை போக்குவரத்து போலீசார் மறித்தார்கள் என்றும், நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதற்கு வந்து கொண்டிருந்த போதே போலீசார் மறித்து விசாரணைகளை நடத்தியதாகவும் எம்பி அர்ஜுனா தெரிவித்திருந்தார். எனது வாகனத்தில் VIP விளக்குகள் போடப்பட்டிருப்பதாக தெரிவித்து அவர்கள் என்னை மறித்தார்கள் என்று அர்ஜுனா எம்பி இதன்போது சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் அர்ஜுனா எம்பியின் உரையை சபாநாயகர் இடையில் நிறுத்தினார். நீங்கள் ஆங்கிலத்தில் உரையாற்ற உள்ளதாக அறிவித்தீர்கள், எனவே தமிழில் அல்லாமல் ஆங்கிலத்தில் உரையாற்றுங்கள் என கூறினார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் அர்ஜுனா ஆங்கிலத்தில் உரையாற்றினார். தன்னை அனுராதபுர பகுதியில் போலீசார் மறித்ததாகவும் தனது அடையாள அட்டையை கேட்டதாகவும் தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றும் என்னுடைய அடையாள அட்டை நாடாளுமன்றத்திற்கு வழங்கப்பட்டது. நாடாளுமன்றத்தால் தரப்பட்ட தற்காலிக அட்டை என்னிடம் உள்ளது. அதனை காட்ட முற்பட்ட போதும் போக்குவரத்து போலீசார் அதனை ஏற்க மறுத்துவிட்டனர். இதனையடுத்து குறுக்கிட்ட சபாநாயகர் அர்ஜுனா எம்பியை பார்த்து, உங்களுக்கு அடையாள அட்டை நாடாளுமன்ற அலுவலகத்தினால் விடுக்கப்பட்டுள்ளது, அதனை நீங்கள் தான் பெற்றுக்கொள்ள தவறியுள்ளீர்கள் என சுட்டிக்காட்டினார். தான் அனுராதபுரத்தில் வைத்து இடைமறிக்கப்பட்ட பின்னர் தனக்கும் போலீசாருக்கும் இடையில் உரையாடல் நடந்ததாகவும் போலீசார் பதிவு செய்து அதனை ஊடகங்களில் வெளியிட்டதாகவும் போலீசாரின் இந்த செயல் வெட்கப்பட வேண்டிய ஒன்றுமென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் இன்றைய தினம் நாடாளுமன்றில் பெரும் சலசலப்பு ஒன்று அங்கு ஏற்பட்டது.
தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்படாது என்பதை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று உறுதிப்படுத்தினார். எங்கள் அரசாங்கம் எம்பிக்களுக்கு வாகன அனுமதி பத்திரங்களை வழங்காது. எம்பிக்கள் தங்கள் கடமைகளை செய்ய ஒரு வாகனத்தை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. 5 ஆண்டு பதவிக்காலம் முடிந்ததும் வாகனத்தை திருப்பி ஒப்படைக்க வேண்டும். ஆடம்பரமற்ற வாகனத்தை வழங்குவதற்காக தற்போது வாகன இருப்பை தயாரிக்க நேரமில்லை. இருப்பினும் நாட்டின் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு எம்பிக்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்கள் முன்னுரிமை பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்கள் அல்ல என்று தெளிவுபடுத்தினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.